இந்த பராசக்தி திரைப்படம் வந்து வந்தது. அப்போ சரி எப்படி சரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். என்னன்னா ரெண்டு பேர் அப்படிங்கிறதால ஷோவை கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஒரு டிக்கெட் கூட யாருமே வாங்கல. ஆனால் புக் my ஷோவில் போய் புக் பண்ணுற அந்த ஸ்லாட்டை செக் பண்ணி பார்க்குறப்ப ஏறக்குறைய எல்லா டிக்கெட்டுமே விற்று தீர்ந்து போயிருச்சு. ஒரு சில டிக்கெட் மட்டுமே இன்னும் மிச்சம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ புதுசாக தியேட்டருக்கு மக்கள் எல்லாரையுமே வர வைக்கிறதுக்கு பராசக்தி டீம் அவங்க புது யுக்தியை ஒன்று இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அவங்க கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, வழக்கமாக நம்ம எல்லாருமே ஆஃபர் அப்படின்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஆனால் இப்போ பராசக்தி திரைப்படத்துக்கு ஒன்று வாங்கினா ஒன்று கிடையாது, இரண்டு கூட கிடையாது, ஒரு டிக்கெட் வாங்கினா 3 டிக்கெட் ஃப்ரீங்க உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ பராசக்தி திரைப்படத்துக்கு ஒன்று வாங்கினா 3 ஃப்ரீ அப்படின்னு கூவி கூவி மக்கள் எல்லாரையுமே தியேட்டருக்கு அழைக்கக்கூடிய பரிதாபங்கள் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமாக இதில் ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆகாததால் தான் பராசக்தி திரைப்படம் இன்னும் கொஞ்சம் லேசாக துள்ளிக்கிட்டு இருக்கு. ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் நஞ்சம் துள்ளிக்கிட்டு இருக்க பராசக்தி திரைப்படம் கம்ப்ளீட்டாக அடங்கிடும். ஸோ அதற்கான வேலையில் தான் டெல்லிக்கு போன vijay அவர்கள் தற்போது இந்த பொங்கலுக்கு உள்ளேயே இல்லை பொங்கல் அன்னைக்காவது ஜனநாயகன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான மிக முக்கியமான பிளான் திட்டத்தை தற்போது vijay அவர்கள் டெல்லியில் அவர் செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் பராசக்தி திரைப்படத்தின் தியேட்டருக்கு மக்களை வர வைக்கிறதுக்காக தற்போது நடந்துகிட்டு இருக்க அந்த ஸ்கேம், அந்த ஏமாற்று வேலை, அதே போல் ஜனநாயகன் திரைப்படத்துக்காக vijay அவர்கள் டெல்லிக்கு போன அவர் அங்கே என்ன முக்கியமான விஷயங்களை அவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதாவது பராசக்தி திரைப்படம் ரிலீஸ் ஆனதுல இருந்து தியேட்டருக்கு ஆள் வரல, நிறைய இடத்துல பச்சை பசேர்னு பசுமை புரட்சி அப்படிங்கிற மாதிரி புக் பண்ணக்கூடிய அந்த ஸ்லாட் எல்லா இடத்துலையுமே பச்சை நிறமாக பச்சை நிறமாக நேற்று முழுக்க இருந்ததை நம்ம எல்லாருமே கண்டிப்பாக பல பேர் புக் my ஷோவில் பார்த்து பராசக்தி அதனுடைய அந்த பரிதாபமான நிலைமையை பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு சில தியேட்டர்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப பெரிய தியேட்டர், அது சின்ன தியேட்டர் கூட கிடையாது, கிட்டத்தட்ட 500 600 இருக்கைகள் இருக்கக்கூடிய தியேட்டரில் டிக்கெட் எல்லாமே ஏறக்குறைய வித்துருச்சு, கடைசி ஒரு சில டிக்கெட் மட்டுமே இருக்கு அப்படிங்கிற அந்த யுக்தியை நேற்று தியேட்டர் உரிமையாளர்கள் அதே போல படக்குழு அவங்க கையாண்டிருக்காங்க. அதை பார்க்குறப்ப ஏறக்குறைய பராசக்தி திரைப்படத்தின் அந்த மிகப்பெரிய அரங்கிலேயே எல்லா டிக்கெட்டுமே வித்துருச்சோ அப்படின்னு தான் ஒரு நொடி வெளியே இருந்து பார்க்குற எல்லாருக்குமே தோணுது. அதே போல் அங்கே கிளிக் பண்ணி பார்க்குறப்ப கூட ஏறக்குறைய எல்லா டிக்கெட்டுகளுமே வித்துருச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 டிக்கெட்டுகள் மட்டுமே தான் இருக்கு அங்கே புக் my ஷோவில் புக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நேற்று கிளிக் பண்ணி பார்க்குறப்ப நம்ம எல்லாராலுமே புக் my ஷோவில் பார்க்க முடிஞ்சுது. அந்த புகைப்படத்தை இங்கே ஸ்க்ரீன்லேயே வைக்கிறேன், நீங்களே பாருங்க. இந்த புகைப்படத்தை பார்க்குறப்ப ஏறக்குறைய எல்லா டிக்கெட்டுமே வித்துருச்சு. இன்னும் ஒரு சில டிக்கெட் மட்டும்தான் இந்த திரையரங்கு பெரிய தேட்டர் அது இந்த திரையரங்குல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஆனால் உண்மை அது கிடையாது.
இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்குறப்ப அங்க ரெட் மார்க்ல இருக்கிற எல்லா டிக்கெட்டுமே வித்துட்ட மாதிரி பார்க்குற எல்லாருக்குமே ஒரு நொடி தோணும். ஆனா அந்த சீட்டுகள் எல்லாத்தையுமே தியேட்டர் உரிமையாளர்கள் அவங்க யாருக்கும் விற்கல அப்படின்னு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதனாலதான் அந்த டிக்கெட்டுகளை புக் பண்ண போற அந்த இடத்துல நமக்கு பார்க்குறப்ப எல்லாமே ரெட் மார்க்ல இருக்கு. அந்த சீட்டுகள் எல்லாத்தையுமே தியேட்டர் உரிமையாளர்கள் அவங்க பிளாக் பண்ணியோ இல்லை ரிசர்வ் அவங்க பக்கம் இருந்து ரிசர்வ் பண்ணியிருக்காங்களே தவிர அந்த டிக்கெட்டுகள் யாருமே இன்னும் வாங்கலை, விற்கவும் படலை. அதே போல புக் my ஷோல இருந்து புக் பண்றதுக்கு ஒரு சில சீட்டுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்ல விட்டுருக்காங்க. இதை மேலோட்டமா பார்க்குற எல்லாருக்குமே ஏறக்குறைய எல்லா டிக்கெட்டுமே வித்துருச்சு போல இருக்கு, இன்னும் ஒரு சில டிக்கெட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாரையுமே இந்த இடத்துல ஏமாற்றக்கூடிய ஒரு திட்டமாக தான் இருக்கு. அதனால இதை பார்த்துட்டு பராசக்தி திரைப்படத்துக்கு House Full ஆயிடுச்சு அப்படின்னு யாருமே நம்ப வேணாம் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம் தெரிஞ்சவங்க சொல்ற கருத்தாக இருக்கு. அதே போல பராசக்தி திரைப்படத்தின் அந்த பரிதாபம், தியேட்டர் எல்லாமே பரிதாப நிலையில இருக்கிற அந்த காட்சிகள், வீடியோ எல்லாத்தையுமே ஒரு சில வினாடிகள் இங்க நீங்களே பாருங்க.
இன்னைக்கு ஸ்கிரீன் 1 ஸ்கிரீன் 2 ரெண்டு ஸ்கிரீன்ல பராசக்தி ரிலீஸ் ஆயிருக்கு. மக்கள் வெள்ளம் பாக்குறீங்களா? அங்க டிக்கெட் கவுண்டர்ல பாருங்க, அவ்வளவுதான். டிக்கெட் கொடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் வெள்ளம்.
டேய் கண்ணுகளா, பராசக்தி படத்துக்கு யாராவது ஒருத்தனாவது வாங்கடா டேய். இங்க பாருடா, தேட்டரு பூரா வெறிச்சோன்னு கிடக்குறா டேய். தேட்டருக்குள்ளே மொத்தத்துக்கு ஒரு 5-6 பேர் தான்டா உட்கார்ந்துருக்காங்க. விஜயை எதிர்த்துக்காதீங்க அப்படின்னு நான் சொன்னா கேக்குறீங்களாடா? விஜய் ரசிகர்கள் ரொம்ப ரோசமானவங்க, அவங்க நிரூபிச்சுட்டாங்க பாத்தியா. இந்த படம் பயங்கர பிளாப்பா போனதுக்கு காரணமே விஜய் ரசிகர்கள் தான். அவங்க வந்திருந்தா இந்த படம் வந்து ஓஹோன்னு வெற்றியா இருந்திருக்கும். இன்னைக்கு ஏண்டா கண்ணுகளா டேய், தியேட்டருக்கு ஃப்ரீயா கூட டிக்கெட் கொடுக்குறாங்க, ஆனா போறதுக்கு ஆள் இல்லைங்க. ஏன்னா படம் சரியான பிளேடு, எப்பா பார்க்க முடியல. உங்க ஊரு பக்கம் பராசக்தி படம் வந்து எப்படி ஹவுஸ்ஃபுல்லா ஓடுதா கமெண்ட் பண்ணுங்க my friends.
இந்த பராசக்தி திரைப்படம் வந்து வந்தது. அப்போ சரி எப்படி சரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இப்போ சுச்சுவேஷன் என்னன்னா ரெண்டு பேர் அப்படிங்கிறதால ஷோவை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏமாற்றத்தோட போறோம்.
ஸோ இந்த நிலவரம் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலக அளவில் எல்லா இடத்துலையுமே இதே நிலைமை தான். பராசக்தி திரைப்படத்தை ஓட்டுற ஒவ்வொரு காட்சிகள்லையுமே 1, 2, 3 நபர்கள் மட்டும்தான் தியேட்டரில் உட்காந்து பார்க்குறாங்க. அதனால இப்போ புதிய யுக்தியை ஒன்று கையில் எடுத்திருக்காங்க. வழக்கமாக நம்ம எல்லாருமே ஒரு டிக்கெட் வாங்கினா ஒரு டிக்கெட் ஃப்ரீ அப்படின்னு கொடுக்குற அந்த நடைமுறையே எங்கேயும் கிடையாது. பெரும்பாலும் நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் உலக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு டிக்கெட் வாங்கினா 2 கிடையாதுங்க, 3 டிக்கெட் ஃப்ரீ அப்படின்னு இப்போ கூவி கூவி பராசக்தி திரைப்படத்துக்கு மக்களை வந்து அதிக அளவில் தியேட்டரில் காட்டணும். ஏன்னா 1, 2, 3 பேர் தான் தியேட்டரில் உட்காந்து பார்க்குறாங்க. அதே 1, 2, 3 பேருக்கு டிக்கெட் வாங்கினா அவங்க எல்லாருக்குமே 3 டிக்கெட் ஃப்ரீயாக கொடுத்தா கிட்டத்தட்ட 10, 15 பேர் தியேட்டரில் உட்காந்து பார்ப்பாங்கல்ல.
அதனால கூட்டத்தையும் எண்ணிக்கையும் அதிகமாக காட்டணும், காசு நஷ்டமானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இப்ப பராசக்தி திரைப்படத்துக்கு ஒரு டிக்கெட் வாங்கினா 3 டிக்கெட் ஃப்ரீ அப்படின்னு தமிழகம் முழுக்க ஒரு சில குறிப்பிட்ட தியேட்டர்களில் இந்த மாதிரியெல்லாம் இப்ப மக்களுக்கு ஆஃபர் கொடுத்து தியேட்டர்களுக்கு ஈர்க்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலுமே எப்படி கூப்பிட்டாலும் நாங்க வரமாட்டோம்டா அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப மக்கள் எல்லாருமே பராசக்தி திரைப்படத்தை மிகப்பெரிய அளவுல தமிழக மக்கள் எல்லாருமே புறக்கணிக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தான் இப்ப பராசக்தி திரைப்படம் மாறி இருக்கு. முக்கியமா ஜனநாயகன் திரைப்படத்துக்கு கூட பராசக்தி திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருந்ததுன்னா நிச்சயமா இப்ப வசூல் பண்ணியிருக்க அந்த 40 கோடி ரூபாய் கூட பராசக்தி திரைப்படம் 40-50 கோடி ரூபாய் கூட நிச்சயமாக வசூல் பண்ணியிருக்காது. அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில தான் பராசக்தி திரைப்படம் இருக்கு. இதே நேரத்துல நேற்று சிபிஐ அதிகாரிகள் விசாரணைக்கு டெல்லிக்கு போன vijay அவர்கள் அங்க எப்படியாவது ஜனநாயகன் திரைப்படத்தை அவர் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வேலையிலையும் அந்த திட்டத்திலையும் vijay அவர்கள் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. நேத்து உச்சநீதிமன்றத்துல ஜனநாயகன் திரைப்படத்தின் அந்த வழக்கு விசாரணைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த வழக்கின் தீர்ப்பு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய அளவுக்கு விசாரணைக்கு ஜனநாயகன் திரைப்படம் உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வர இருக்கு. vijay அவர்களும் அங்கே இப்ப தங்கியிருக்காரு, சிபிஐ அதிகாரிகள் விசாரணையில தங்கியிருக்காரு. அதே போல உச்சநீதி மன்றத்துல இந்த வழக்கு இப்ப இன்னைக்கு விசாரணைக்கு வர்றப்ப இந்த வழக்குக்கு பின்னாடி எவ்வளவு மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்க எல்லாருடைய அந்த வாழ்வாதாரம் நிறைய பேர் கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் பொங்கல் லீவுக்கு திட்டமிட்டபடி ரிலீஸ் ஆகல அப்படின்னா நிச்சயமாக நிறைய பேருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையை இழக்கிறதுக்கான சூழ்நிலை கூட ஏற்படலாம். அதனால நிச்சயமாக பொங்கலுக்கு இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிறது vijay அவருடைய தரப்புக்காக கிடையாது, நிறைய பேருடைய அந்த வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் இந்த திரைப்படத்தை பொங்கலுக்குள்ள ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு இந்த வாதத்தை இன்னைக்கு ஜனநாயகன் திரைப்படத்தின் அந்த வழக்கறிஞர் முன்வைக்க இருக்காங்க. அதே போல vijay அவர்களும் அந்த சிபிஐ விசாரணையில ஓரளவுக்கு அவங்க எல்லாருக்குமே அவரு ஒத்துழைப்பு கொடுத்து vijay அவர்கள் செயல்பட்டதாக தெரியுது. இதனால ஜனநாயகன் திரைப்படத்துக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான கொஞ்சம் சாத்தியக்கூறுகள் அதிகமாகிருக்கு, ரிலீஸ் ஆகிறதுக்கான அந்த வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகிருக்கு அப்படிங்கிற மாதிரி டெல்லி வட்டாரங்கள் சொல்றாங்க. இன்னைக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வர்றப்ப கண்டிப்பாக இந்த பொங்கல் லீவுக்கு உள்ள ரிலீஸ் ஆகிறதுக்கான அந்த தேதி கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அது வரைக்கும் இங்க பராசக்தி திரைப்படம் நிச்சயமா தாக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க பராசக்தி திரைப்படத்தை இது வரைக்கும் தியேட்டர்ல போய் பார்த்துட்டீங்களா? அப்படி ஒருவேளை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.